Praise the Lord.
இன்றைய வேத வசனம்
பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. சங்கீதம் இருபது ஐந்து.
எங்களை அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்காக உமது சமூகத்தில் வருகிறோம். ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாத்து வழிநடத்திய கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் உமது வேண்டுதல்களையெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார் என்ற வசனத்திற்காக நன்றி தகப்பனே. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்திய கிருபைக்காக நன்றி தகப்பனே. இப்போதும் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய கரங்களிலேயே அர்ப்பணிக்கிறோம். என் தேவன்தாமே ஆசீர்வதிப்பாராக. இதோ உம் பிள்ளைகள் செய்யும் வேலைகள், தொழில்கள், வியாபாரங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. கையின் பிரயாசங்களை பெருக்க பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
The Lord fulfill all thy petitions.
Heavenly Father, who loves us so much, we praise and glorify the truth of our love. For this day we come into your community. We praise you with gratitude for the grace that protects and guides us every day like the apple of an eye. We praise you with gratitude for the truth that dwells in the light that no one can approach. We praise and glorify you. Behold, this day also the Lord will fulfill all your requests. Thank you, Father. Thank you, Father, for the grace that protects and guides us when we go and when we come. We dedicate every family that is watching this into your hands. May my God Himself bless you. Behold the work, profession, and business that your children do. Father, multiply the efforts of your hands. We pray in the name of Jesus Christ. Good Father. Amen.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.